அப்பா அப்பா.
என்னப்பா விக்கி?
அப்பா, வெயில் ரொம்ப இருக்கேனாலே நம்ம வந்து வெளியே போலாமா?
கோவாக்கு வேணாம்ப்பா, நம்ம சம்மருக்கு பீச்சுக்கு போகலாம், நல்லாயிருக்கும்.
நம்ம கோவா கிட்ட போனோம், அங்கதான் நல்ல பனியா இருக்கும்.
பீச்சில் நல்லா சில்லுன்னு காற்றடிக்கும்பா, அங்கேயே போகலாம், அங்கே தான் சூப்பராக இருக்கும்.
இல்ல, கோவா தான்.
இல்லை, பீச்சுக்கு தான் போகணும்.
ரெண்டு பேரும் அமைதியாக இருங்க, கத்திக்கிட்டே இருக்காதீங்க. வேணா ரெண்டு பேத்துக்கு ஒன்று வைக்கலாம். ஒரு மூணு நாள் கோவா, மூணு நாள் பீச்சு.
அப்பா, நான் ஃபர்ஸ்ட் கோவாக்கு தான் போகணும்.
சரி சரி, வா போகலாம்.
அப்பா, எப்பப்பா பஸ் வரும்? ரொம்ப லேட் ஆகுது.
இப்போ பஸ் வந்துடும்.
அப்பா அப்பா, பஸ் வந்துட்டு வாங்க போகலாம்.
அப்பா, இங்க வந்து இறங்கிருக்கோம். இங்க இருந்து வேற பஸ் வரப்பா பிடிச்சி.
ஆமாப்பா, ஆமாம்.
சரிங்கப்பா.
அப்பா, அந்த பஸ்ஸா?
ஆமாம், வாங்க, டக்குன்னு போகலாம். ரொம்ப குளிருது இங்கே.
அப்பா, அதான்ப்பா சொன்னேன் பீச்சுக்கு போகலான்ட்டு, நீங்கள் தான் எங்கே கூட்டிகிட்டு.
ஆமாம், பீச்சுக்கே போயிருக்கலாம். விக்கி சொன்னது கேட்டு நம்ம இங்கே வந்து.
ஏய் லே, அமைதியா இருடா. அதான் வந்தாச்சு இல்ல.
அப்பா, இங்கே ரொம்ப குளிராக இருக்கு அப்பா, பீச்சுக்கே போகலாம்ப்பா, வாங்கப்பா. இங்கேருந்து பீச்சுக்கு கொஞ்சம் தூரம் தான்ப்பா, இங்கே இருக்க முடியலப்பா, ரொம்ப குளிர்.
அப்பா, இங்கே இருப்போம்.
நீ சொன்ன பேச்சு இங்கே இருந்ததுனால தான் இப்படி குளிருது. வா போகலாம்.
சரிப்பா, வாங்க.
பாருங்க எப்படி இது நல்லா இருக்குல்ல.
ஆமாம், நல்லதா இருக்கு.
அப்பா, இங்க வெயில் வாட்டு வாட்டுன்னு போட்டு வாடுதுப்பா, நல்லாவே இல்ல. அப்பா, இங்க வாங்க, இங்க நல்லா இருக்கு.
விஷால் வா, அவன் கூப்பிடுறான், என்னாச்சுன்னு போய்.
ஏ, என்னைய விட்டுட்டு ரெண்டு பேர் அங்கே போய் இருக்கீங்க, இருங்க நானும் வரேன்.
இது நல்லா இருக்குல்ல?
அந்த இந்த இடத்த முதல்ல சொன்னேன்.
அப்பா, ரொம்ப வெயில் அடிக்கு.
உங்க ரெண்டு பேர்த்த வெளியே கூட்டிகிட்டே வரக்கூடாதுங்கிறது. ஒழுங்கா வாங்க, எல்லாம் வீட்டுக்கே போகலாம்.
சரிப்பா.
சரிப்பா.
வெளியே போனால் அங்கே போகணும்னு சொன்னீங்க, அட்டி சுத்த சுத்தன்னு எங்கேயாச்சும் போகிறது, வீட்டில் இருந்து டிவி பார்க்கறது.
ஆமாப்பா, நல்லா.
ஆமாப்பா.